Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பேராசிரியர், மனித உரிமை ஆர்வலர், எழுத்தாளர் போன்று பன்முகம் கொண்ட இரா முரளி அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் ஈரான் வரைக்கும் அது நீடிச்சிருக்கு. இப்ப அங்க காசால பசி பட்டினியோட மக்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய நிலவரம் எப்படி இருக்கு சார்?
அதுதான் ரொம்ப ஆபத்தாகவும் ரொம்ப உலக நாடு மக்கள் அனைவரும் கவலை கொள்ளக்கூடியதாகவும் தான் இருக்குது. நீங்க பார்த்தீங்கன்னாக்க அந்த காசா பகுதி மக்கள் வந்து சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற போல இருக்காங்க. இது வந்து மனித குலம் வந்து இப்படி ஒரு மோசமான செயலை செய்ய முடியுமான்னு தெரியல. இஸ்ரேல் வந்து அவங்க நாட்டுக்குள்ளதான் அந்த காசா இருக்குது. இஸ்ரேல் நாடு என்று சொல்வது வந்து அங்கீகரிக்கப்பட்டு விட்டு தான் சொல்றோம் நம்ம. அது பாலஸ்தீனியர்களுடைய பூமி தான் அது. அங்க போய் இவங்க கொஞ்சம் கொஞ்சமா குடியேறி அந்த இடத்த பிடிச்சி பல்வேறு டெக்னிக்ஸ்னால 1948 ஐநால கூட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடாக மாறிவிடுகிறது. காசாவில் இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள். அதை ஒட்டி வந்து கடற்கரை பகுதி இருக்கிறது. இவங்க வந்து பெரிய சுவர் கட்டிட்டாங்க. ஒரு காசாவுக்கும் இஸ்ரேல் அந்த பகுதிகளை மட்டும் ஒரு சுவர் கட்டிட்டாங்க. அங்கதான் போர் நடந்து கொண்டிருக்கிறது, நமக்கு தெரியாது. அதுல வந்து தினமும் போக வேண்டியதுதான், யாரெல்லாம் தோன்றதோ எல்லாரையும் கொல்லப்பட வேண்டியது. பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலியர் என்ற யூதர்களால. யூதர் வாசஸ் இஸ்லாம் மாதிரி சண்டை போயிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு விதத்துல மத மோதலாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த போராட்டத்துல இந்த போர் அது போர் நடக்கிறதுல பார்த்தாக்க இப்ப சமீபத்துல சென்ற வாரத்துல வந்து அங்க சாப்பாடு கூட வழி இல்லை எல்லாருக்கும். இப்ப அகதிகள் போல ஆயிட்டாங்க. பல்லாயிரக்கணக்கான பேர் அகதிகளா இருக்கிறாங்க. 5 லட்சம் பேர் தான் முதல்ல யூதர்கள் இருந்தாங்க, அகதிகளாக வந்தாங்க இங்க. இப்போ 1 கோடி பேருக்கு மேல அவங்க ஆயிட்டாங்க. இவங்க வந்து 20 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் கொன்று குவிக்கப்படுகிறாங்க. குழந்தைகள் யாரா இருந்தாலும் சரி, தோன்றவங்கெல்லாம் சுட்டுக் கொல்றாங்க. இவர்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு வந்து ஹமாஸ் அமைப்பு. அவங்க போற அவங்கள முன்னெடுத்து நடத்துறாங்க. இதுல சாதாரண மக்கள் தான் கொல்லப்படுறாங்க. ஐநா சபை என்ன பண்றாங்கனாக்கா ஒரு ஒரு இவங்களுக்கு நிவாரணமாக உணவு வழங்குறாங்க. போன வாரம் வந்து வண்டியில வந்து உணவு கொடுக்குறாங்க. உணவு வாங்க வந்தவங்களை தான் வந்து இவங்க வந்து சுட்டு கொண்டுட்டாங்க. இராணுவம் வந்து சுட்டு கொண்டு விடுகிறது. இப்போ குடி தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. ஒரு 19,000 பேர் இந்த 2-3 நாளைக்கு முன்னால் ரெக்கார்ட் பண்ணி 19,000 பேர் வந்து கொடிய தீவிரமான நோயினால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து இப்போ நம்ம கொரோனா மாதிரி ஒரு நோய் வந்து அங்கே பரவ தொடங்கியிருக்கு. அன்பார்ச்சுனேட்லி அதுக்கான ட்ரீட்மெண்ட் அங்கே இல்லை. குடிநீர்லாம் வந்து இப்போ வந்து பஞ்சம் ஆகிவிட்டது, எல்லாமே பொல்யூட் ஆயிடுச்சு. இடிந்த வீடுகள்லாம் நம்ம அடிக்கடி டிவியில பார்ப்போம். அந்த இடிந்த வீடுகளை திருப்பி கட்ட முடியாது அவங்களால. ஏன்னா கட்டுவதற்கான ஆட்கள் இல்லை பொருட்கள் எல்லாம் வந்து இஸ்ரேல் வழியாக தான் உள்ள வரணும். அதுவும் வந்து செய்ய முடியாம ஆயிடுச்சு. வாட்டர் பொல்யூஷன் ஆயிடுச்சு, ஃபுட்டு கிடைக்கல, வீடுகளும் வந்து இருப்பதற்கு வீடுகளை திருப்பி புனரமைப்பு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இதற்கிடையில வந்து இவங்க என்ன பண்றாங்க, உணவு கொடுக்கும் போது கூட போதை மருந்துகளை வந்து அதில் வைத்து கொடுக்கிறார்கள் என்ற தகவல் வந்திருக்கு. அப்ப எப்படிலாம் ஒரு இனத்தை எப்படி அழிப்பது, அவங்க நோக்கம் என்னன்னாக்கா இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை அந்த பகுதியிலிருந்து ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் அப்படின்றதுக்கு தான் நெதன்யாகுவின் தலைமையில் இருக்கிற இஸ்ரேல் வந்து போராடி கொண்டிருக்கிறது.
எவ்வளவு கொடுமை.
இது வந்து இதை எதிர்த்து வந்து நான் என்ன பார்க்கறாக்க பாசிட்டிவா எதிர்த்து நிறைய உலகம் முழுவதும் எதிர்ப்பு குரல் வந்து தொடங்கி இருக்கிறது. அங்கங்க லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து இந்த போரை நிறுத்த வேண்டும், இஸ்ரேலை வந்து கண்டிக்கணும் தண்டிக்கணும்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய வார் கிரைம் நடந்துட்டு இருக்கு உலகத்துல. ஐநாவால் தான் ஒன்றும் பண்ண முடியல. இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் வந்து கிறிஸ்தவ நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா வந்து சப்போர்ட்ல இருக்கிறாங்க. கிறிஸ்தவ நாடுன்னு தெரிஞ்சுதான் நான் சொல்றேன். அது ஏனென்றால் எப்பொழுதுமே இந்த ட்ரையோக்குள்ள பெரிய சிக்கலாயிடுச்சு. இப்போ யூதர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் மூணு பேருமே ஒரு தாய் வைத்து பிள்ளை, ஆபிரகாமனுடைய குழந்தைகள். தகவல் எக்ஸ்ட்ரா தகவலுக்காக சொல்ல விரும்புறது என்னன்னாக்க, சோலமன் கிங் சோலமன் கட்டிய டெம்பிள் 3000 ஆண்டுகளுக்கு முன்னால யூதர்களுக்காக கட்டிய கோயில் வந்து இஸ்ரேல் இருக்கு. அது இஸ்ரேலியர்கள் என்ன சொல்றாங்கன்னா அது எங்க இடம்னு சொல்றாங்க. அதாவது மோசஸ் கதை படிச்சு இப்போ 10 கமாண்ட்மெண்ட்ஸ் படிச்சுட்டு வரும்போது கடவுள் வந்து சொல்லுவாரு, உங்க அடிமைகளை வந்து அழைச்சிட்டு போனே, உனக்காக நான் ஒரு இடம் வச்சிருக்கிறேன், அந்த இடம் தான் உங்க இடம் அப்படின்னு வந்து கடவுளால வந்து என்ன பண்றது வாக்குறுதி அளிக்கப்பட்ட ஒரு இடம் ஒன்று இருக்கிறது. அந்த இடத்துக்கு அவங்க போறாங்க. அப்படின்னு போகும்போது வழியில ஏதாவது இடம் கண்டுபிடிக்கப்படல. இவங்க என்ன சொல்றாங்க, இஸ்ரேல் தான் வந்து கடவுளால் எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம், அதனால இந்த இடத்துல அங்க இருப்போம் யூதர்கள் சொல்றாங்க. 3000 ஆண்டுகளுக்கு முன்னால பழமையான ஒரு மதம் எங்கிறது அப்படின்றாங்க. இன்னொரு புறம் பார்த்தாக்கா இஸ்லாமியர்கள் வந்து அங்கிருந்து தான் வந்து நம்ம நபிகள் அவர் வந்து ஒரு நாள் வந்து இறை பயணம் மேற்கொள்கிறார். அவர் வந்து அவருக்கு ஒரு மிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிது. அதுல கிளம்பி அவர் போறார், மேல போறாரு, போய் பார்த்துட்டு கடவுளையே பார்த்துட்டு வர்றாருன்னு ஒரு சொல்றாங்க. அது நடந்த இடமும் வந்து அந்த பகுதியில் தான், ஒரே இடத்துல அந்த பயணம் தொடங்கப்பட்டு இருக்கிறது அவங்க நம்புறாங்க. ஜீசஸ் பிறந்த இடம் ஜெருசலேம். இந்த மூன்றுமே வந்து ஒரே ஊர்ல இருக்கு. ஒரே இடத்துல மூன்று வழிபாட்டுக்குரிய கேட்டு போட்டிருக்காங்க. இவங்க அந்த வழியா வருவாங்க, அவங்க அந்த வழியா வருவாங்க. இப்போ ஜெருசலேம் மட்டும் இந்த ஐநா வந்து செப்பரேட் பண்ணிட்டாங்க. இது இப்படியாக இதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. ஆக மதம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய மோதலாக தான் வந்து ஆரம்பித்திருக்கிறது. இது மதமும் நிலமும் கை கோர்த்து விட்டது. இப்ப நிலம் எங்களுக்கு வேணும்னு வந்துட்டாங்க.
நில உடைமை பிரச்சனையும் சேர்ந்து விட்டது. எங்க இடம்தான்ற அளவு சண்டை வந்துருச்சு. இப்போ இதுல இன்னொரு தகவல் நான் சந்தர்ப்பத்துல சொல்ல விரும்புறது என்னன்னாக்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் வந்து ஒரு யூதர். அவரை வந்து இந்த 48ல இவங்க வந்து ஃபார்ம் பண்ணும்போது அவரை வந்து பிரசிடென்டா இருக்கணும்னு கேட்கறாங்க யூதர்கள் சேர்ந்து இஸ்ரேலுக்கு. அவரை தயக்கத்துடன் மறுக்கிறார். ஆனால் அவர் என்ன பண்றார், ஒரு லாபி ஒர்க் பண்றாரு. அதாவது ஐநால வந்து ஓட்டு போடணும்னு இருக்காங்க, இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் கொடுக்கணும். அப்பவே பாலஸ்தீன் இருக்கிறாங்க, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கவில்லை. ஆனால் பாலஸ்தீனியன் லிபரேஷன் ஃப்ரண்ட் உருவாக்கி போராட்டம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்தியாவை அணுகும்போது காந்தி அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிவிடுகிறார், இது வந்து ஏற்கனவே பாலஸ்தீனியர்கள் இருக்கிற இடம், அது ஒரு ஒரு இனத்தை வந்து விரட்டிட்டு அந்த இடத்தை இன்னொரு இடத்துக்கு நாடாக கொடுப்பது சத்தியமா சரியா இருக்காது, இது பெரிய வயலன்ஸ் சொல்லிட்டு அவர் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் அடிப்படையில் தான் வந்து நேருவும் கூட அதை வந்து நிராகரிக்கிறார். இந்தியா வந்து பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரத்தை கொடுக்கிறது, இஸ்ரேலுக்கான அங்கீகாரத்தை மறுக்கிறது. பாலஸ்தீனம் என்ற நாடு தேவை என்பதை அங்கீகரித்து பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தில் இருந்த யாசர் அராஃபத்தை வந்து நம்ம வரவழைக்கிறோம். எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, பல ஆண்டுகளுக்கு முன்னாலே யாசர் அராஃபத் வந்து இந்தியாவுக்கு வர்றார், அவரை கௌரவிக்கிறோம். அந்த மாதிரிதான் இங்க பிரபாகரனை கூட நம்ம LTT தலைவர் பிரபாகரன் இங்க மீட்டிங்லாம் நம்ம நடத்தியிருக்கிறோம். அந்த மீட்டிங்லாம் நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம். அதுதான் ஒரு வரலாறு திரும்பிக் கொண்டே இருக்கிறது. இப்ப என்ன நடக்குதுனாக்க, இந்திய அரசு வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்காமல் இஸ்ரேலை ஆதரிக்கிறார்கள். இப்ப டோட்டலா வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அதனாலே ஓட்டு போடலை நம்ம அதற்கு பதிலாக வந்து பரவாயில்ல நினைக்கிறோம். இதுல இன்னும் நம்ம ஒரு தத்துவார்த்தமாக இந்த பிரச்சனையை வந்து புரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னால் ஒரே ஒரு தகவல் என்னன்னாக்க, மிகப்பெரிய அறிஞர்கள் நினைக்கிறவங்க ஐன்ஸ்டைனே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இனத்துக்கான நாடுக்காக தங்கள் இன நாட்டுக்காக வந்து என்ன வேணாலும் பண்ணலான்ற அளவுக்கு வந்துட்டான்றது எல்லாருக்குமே வருத்தம் அளித்த செய்தி. இப்ப வந்து நோவல் ஹராரே உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ரொம்ப நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கார் நோவல் ஹராரேன்னு. அவரு உலக மாற்றங்கள் பற்றி, உலகத்தில் அமைதி பற்றி எல்லாம் பேசக்கூடிய பெரிய அறிஞர். அவர் ஒரு யூதர். அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு ஒரு நாடு வேணும், நாங்க ரொம்ப ஓடி ஓடி களைச்சு போயிட்டோம், அதனால வந்து இதை விட்டு கொடுத்துருங்க, இதை வந்து சமாதானம் பேசுவதற்கு வெளியிலிருந்து முயற்சி பண்ணுங்க, நாங்க சமாதானம் போறதுக்கு தயாரா இல்லைன்ற மாதிரி அவர் சொன்னார். இப்போ உலகத்தில் மிக சிறந்த அறிவுஜீவிகள் எல்லாம் வந்து யூதர்கள் நினைச்சு கொண்ட தருணத்துல மனித நேயம் வந்து அவரிடம் குறைந்து விட்டதுன்றது நமக்கு ரொம்ப ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு. இங்கிருந்தா நம்ம எப்படி இதை பார்க்கறதுன்றதை யோசிக்க வேண்டியது.
கண்டிப்பா இந்த புள்ளி தான் வந்து பல பிரச்சனைகளுடைய முடிச்சுகளை அவிழ்க்கக்கூடிய இடமா இருக்கும் அப்படின்னு தோணுது. இப்ப இஸ்ரேல் ஈரான் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பிணைப்பை கொண்டவர்களாக தானே இருந்தாங்க. இன்னைக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு தாய் வைத்த பிள்ளைகளாக தான் இருந்துகிட்டு இருந்தோம். ஆனா எல்லாத்துக்கும் பார்த்தா ஒரு மதம் அப்படிங்கிறது இருக்குதோ. இப்ப இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையிலேயே உங்களுக்கு அந்த வரலாறு நம்ம திருப்பி பார்த்தோம்னா கிமு 539லயே வந்து இந்த பாபிலோனியர்கள் எப்படி வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு வந்து சைப்ரஸ் மன்னர் போனாரு. இப்படி பிணைப்பு அப்படிங்கிறது இருக்கு வரலாறுல. ஆனா மதம்னு அந்த ஈரான்ல அந்த இஸ்லாமிய புரட்சி வந்ததற்கு பிறகு அந்த விலகல் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம அந்த விஷயத்த கண்டிப்பா நீங்க பகிர்ந்துக்கணும் சார். மதம் அப்படிங்கிறது ஒரு மனிதர்களிடையே பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு விவகாரமாக இருக்கிறது. இத ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய தத்துவார்த்த வார்த்தைகள்ல இருந்தே ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுதான் நம்ம உண்மையிலே இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை பேசுவது என்பது பிலோசபிக்கலா எப்படி இதை பார்க்கறது, இதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியே நம்ம தயாரிக்கிறோம் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஈரான் அதே மாதிரி இஸ்ரேல் பாலஸ்தீன் ப்ராப்ளம் நிறைய பேர் தகவல் வந்துகிட்டே இருக்கு. ஜேகே என்ன பண்றாங்க, ஐநா சபையில கூப்பிட்டு பேச சொல்றாங்க, உலக போரை பற்றி பேசுங்க. அவரு முதல்ல சொல்றதுதான், மதங்கள் வந்து நல்லிணக்கத்தை விரும்புவதே இல்லை. மதங்கள் வந்து நல்லிணக்கம் நல்லிணக்கம் நம்ம பேசுறோம், ஆனால் வந்து நல்லிணக்கத்தை மதங்கள் வந்து விரும்புவது இல்லை. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த போர் என்பது வந்து கார்ல் மார்க்ஸ் சொல்வாரு, வரலாறு என்பது வர்க்க போராட்டத்தின் வரலாறு சொல்லுவார். வர்க்க போராட்டம், நான் இவருடைய கண்ணோட்டத்தில் இருந்தோ என்னுடைய தனிப்பட்ட இதுல வந்து வர்க்க போராட்டம் மட்டுமல்ல, அது வந்து வேறு பல விஷயங்களை உள்ளடக்கியதாக தான் வரலாறு இருக்கிறது. அதுல முதன்மையாக இருப்பது மதம் சார்ந்த இந்த போராட்டம் என்பதுதான் வந்து மதங்களுக்கு இடையிலான போராட்டம் என்பதுதான் ஒரு பெரிய போராட்டமாக தெரியுதுங்க. இதுல வந்து அவரை பொறுத்த வரைக்கும் வந்து வன்முறை என்பது எங்கிருந்து வருகிறது என்றால் மனித இண்டிவிஜுவல் மைண்டிலிருந்து வருதுன்னு நினைக்கிறாரு. நம்ம வந்து சமூக சூழல், பொருளாதார சூழல் அப்படிலாம் பார்க்கிறோம். பொதுவா இது வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலுடைய ஹியூமன் மைண்டு தான் வந்து ஃபர்ஸ்ட் காரணம்னு ஜேகே எப்பயுமே சொல்றாரு. ஜேகே வந்து ஒட்டுமொத்த புரட்சி, டோட்டல் ரெவல்யூஷன் வேணும்னாக்க என்னன்னாக்க நாம் நம்முடைய மனதை வந்து உற்று நோக்க வேண்டும், உள்ள இருக்கிற வன்மத்தை வந்து ஒழிக்க வேண்டும். இந்த மனதுல வந்து வன்மம் உட்கார்ந்துகிட்டு இருக்கு, உள்ளுக்கு நிறைய கான்ஃபிளிக்ஸ் இருக்கு. இந்த மனதுக்குள்ள இருக்கிற முரண்கள் தான் வந்து இவன் இந்த முரண்கள் அதிகமானவர்கள் தலைவர்களா இருக்கிறாங்க. இவங்க அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற விரும்புறாங்க, அதுக்கு வந்து நாடுகளை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மதத்தை வந்து நாடுகளோடு இணைத்துக் கொள்கிறார்கள். அப்ப நாடுகளை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப இந்த முரண்களுடைய பிரதிபலிப்பு தான் வந்து போராக உருவெடுக்கிறது. நம்ம போர்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்காது. வீடியோஸ்லாம் பார்த்தோம்னா, வேர்ல்டு வார் வீடியோஸ்லாம், அதாவது மனிதர்களா இவர்கள் அல்லது விலங்குகளா, எப்படிப்பட்ட ஒரு மிருகங்களா போல போரிடுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கொல்றதுன்றது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா நிறைய அந்த வேர்ல்டு வார் 2 வீடியோஸ்லாம் நமக்கு தெரியுதுங்க, ஹிட்லருடைய படுகொலைகள் உட்பட. அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு வந்து மனித மனதுக்குள்ள இவ்வளவு வன்மம் இருக்கிறதான்னு கேட்டா ஜெய கிருஷ்ணமூர்த்தி தான் சொல்றாரு, இது கண்டிப்பாக இருக்கிறது. அதற்கு காரணம் மதம். மதமும் நாடும் கைகோற்று போகிறது. இப்போ வந்து இஸ்ரேல் வந்து ஒரு செக்யூலர் ஸ்டேட், ஆனா வந்து அங்க மதம் தான் ஆட்சி செய்யறாங்க. மதப்படிதான் அவங்க வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸா தங்களை வந்து வைத்துக் கொள்கிறார்கள், மதத்தை காப்பாற்ற வேண்டும். ஏன் இஸ்லாம் கூட அப்படித்தான், அது ஒரு மத நாடாகத்தான் தங்களை வந்து சொல்லிக் கொள்கிறார்கள். அவ்வளோ ஜார்ஜ் புஷ் வந்து ட்வின் டவர் இடிக்கப்பட்ட பொழுது அவர் வந்து என்ன பண்றாருனாக்க சர்ச்சில் வந்து பேசுறாரு, நாம இது கிறிஸ்துவ நாடு, நீங்க நல்ல ஞாபகம் இருக்கு, நீங்க எந்த பக்கம், அந்த பக்கமா இந்த பக்கமா கேட்கிறாரு. ஆனா மக்கள் வந்து இதெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் இல்லாதனால மக்கள் என்ன பண்றாங்கனாக்க ஒட்டுமொத்தமாக தாங்கள் எந்த மதம் சார்ந்திருக்கிறோமோ அந்த மதத்தை எடுக்கிற முடிவெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. இப்ப போருக்கு சப்போர்ட் பண்ற மக்கள் எப்படி உண்டானதுன்னு ஜேகே கேட்டாக்க ஒவ்வொருத்தர் மனதுக்குள்ளேயே வந்து அந்த அறியாமையும் அந்த கான்ஃபிளிக்டும் முரணம் இருக்குது. நம்ம பாருங்களேன், இப்ப இந்தியா பாகிஸ்தான் ஒரு போர்ன உடனே கிரிக்கெட் மேட்சே எடுத்துக்கங்க, ஒரு பெரிய ஒரு அப்ரோர் கிளம்புது, நம்ம நாட்டுக்காக நம்ம இருக்கிறோன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது. ஆக தேசபக்தி என்பது கூட ஒரு மோசமான மன வியாதின்றார் ஜெய கிருஷ்ணமூர்த்தி பொறுத்த வரைக்கும் வந்து.
ஓ,
ஆமா, நீங்க வந்து ஒரு உள்ளத்துல வந்து அட்டாச் பண்ணிக்கிறீங்க. இந்த மனிதர்கள்லாம் ஒண்ணுதான், மதங்களே இல்லை, நான் முஸ்லீம் இல்லை, கிறிஸ்டியன் இல்லை, எதுவுமே இல்லை, இந்து இல்லை, நான் மனிதன் என்ற சிந்தனை எப்போ வரும்னாக்க நான் மற்றவனை வந்து சமமாக நினைக்கும் போதுதான் அந்த அந்த எண்ணம் வரும். இப்ப நாடுகள் என்ற சிந்தனை வந்து, நாடுகள் என்ற வரையறை வந்து போருக்கு அடிப்படையாக மாறிவிடுகிறது. இந்த தேசபக்தின்றது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மிக தவறான ஒரு நோஷன். அந்த நேஷனலிசம் is very டேஞ்சரஸ்ன்னு சொல்றாரு அவர். அதனால நாடுகள் அப்படின்றத விட அதுக்கு அடுத்து வந்து மனித மனதை பிரிக்கும் வேலையை தான் அது பார்க்குது. அப்போ இப்ப போரை நிறுத்தணும் அப்படின்ட்டாக்க நாடுகளுக்குள்ள பேசலாம், ஆனா யார் பேசுறதுனாக்கா பேச வைப்பது மனிதர்கள் வந்து முதல்ல தங்களை தாங்களே திருத்திக் கொள்ள வேண்டும். அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வன்மத்தை வந்து நீங்க வந்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பொதுவா வந்து அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல பேசினா இது என்னங்க இண்டிவிஜுவல் திருந்தினா உலகம் திருந்துமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் உங்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்வது என்பது அடிப்படை. இதுல வந்து புரிந்து கொள்வதுன்னு வந்தாக்க ஒரு கண்ணாடி முன்னால பாக்குறது மாதிரி பார்க்க சொல்றாரு. சமூகத்தை வந்து கண்ணாடியாக வைத்துக் கொள்கிறார். சமூகத்துல பிறருடனான உங்களுடைய உறவு என்ன, நீங்க எப்படி பாக்குறீங்க, பிறரை நீங்க எப்படி அணுகுகிறீர்கள். இதுல வந்து இப்போ சமீப காலங்கள்ல நான் பாக்குறேன், இவர் என்ன மதம்னு நான் பாக்குறேன், ஜாதியை பார்க்கிறேன், மதத்தை பார்க்கிறேன். அந்த ஜாதி என்பதும் ஒரு வெறுப்புணர்வு உண்டாக்குற விஷயமா உள்ளுக்குள்ள இருக்குது. மதத்தையும் பார்க்கிறேன். இப்பெல்லாம் வந்து இன்னும் இஸ்லாமியர்களை தனித்து பார்க்கக்கூடிய மனோபாவம் கூட இப்ப வந்து விட்டது வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. சோ இதை எப்படி புரிந்து கொள்வது, சமூக கண்ணாடி மூலமா எப்படி புரிந்து கொள்வது என்றால் சிந்தனை மூலமாக அல்ல, அது அவர் சொல்ற இன்டெலிஜென்ஸ் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதுதான் வந்து ஒரு ஒரு நீங்க பாருங்க, பாருங்கன்னாக்க சிந்திக்கிறது, திருப்பி திருப்பி சிந்தனைகள் தான் வந்து முரண்களை தோற்றுவிக்கிறத, எண்ணங்கள் தான் முரண்களை தோற்றுவிக்கிறத. எண்ணம் ரீதியாக பார்ப்பது சிந்தித்து பார்ப்பது அல்ல. நீங்கள் வந்து ஜஸ்ட் நம்ம மைண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்சர்வ் பண்ணுங்க, அது முடியும். அதாவது it's a kind of meditation but not spiritual. இது ஒரு இன்டெலெக்சுவல்னு சொல்லிட முடியாது. சைலண்டாக நம்மளை நம்ம அப்சர்வ் பண்ணும்போது இந்த பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருள் இரண்டும் மறைகின்ற வன்முறை என்பது ஏதோ மனசுக்குள் இருப்பதில்லை, நீங்க தான் வன்முறையே சொல்றதுனாக்க நீங்க வன்முறை தான், நீங்க அதுவா இருக்கிறீங்க. உத்து பார்க்கும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும் நம்ம இவ்வளவு மோசமான ஒரு ஆளா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த தாட் மூலமாலாம் வந்து நீங்க வந்து இன்னொரு விஷயம் சொல்றாரு, அகிம்சை நம்ம வந்து அகிம்சையை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு காந்தி சொன்னதெல்லாம் வந்து எண்ணங்கள் மூலமாக நம்மளோட பயிற்சி தருவது தான் தவிர அதெல்லாம் வந்து உண்மையிலே ஒர்க் அவுட் ஆகாதுன்றாரு. அந்த மாதிரி ஒரு காந்தி, ஆமா காந்தி சொன்னதெல்லாம் வந்து ஒரு தாட் தான், அது வெறும் தாட் ப்ராசஸ். எண்ணங்கள் என்பது ஓடி போயிடும், மறைஞ்சு போயிடும், அது நம்மள ப்ரோக்ராம் பண்ணிக்கிறது. ஆனால் நீங்க உண்மையான ஒரு ஒரு அந்த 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 என்ன சொல்றது, அகிம்சையற்ற ஒரு மனதை வந்து உருவாக்க வேண்டும். தாட் இருக்கக்கூடாது, தாட்டே இருக்கக்கூடாதுனாக்க சைக்கலாஜிக்கல் லெவல்ல வந்து டீல் பண்றது மட்டும் இல்லை, அதையும் தாண்டிய ஒரு பீயிங் ஸ்டேட், இருப்பு நிலை, அவன் அந்த அன்பாகவே இருப்பது. அந்த வன்மம் இல்லாதவன் வந்து யார் மேலும் கோவப்பட மாட்டான், உடனே வந்து ரியாக்ட் பண்ண மாட்டான், உடனே வெட்டணும் குத்தணும் இல்லை பழி வாங்கணும் இந்த கிரட்ஜ் எல்லாம் இருக்காது. நீ பெரியவனா பெரிய யோசிக்க மாட்டான். அதனாலதான் அந்த ஞானிகளுடைய அந்த அந்த புத்தருடைய புன்னகை என்பது வந்து பேசப்படுற விஷயம். ஆனா நம்ம நாட்டுல அணுகுண்டு வெடித்த போது புத்தர் புன்னகைத்தார்னு சொன்னாங்க. புத்தா லாஃப்டார். எனக்கு புரியவில்லை, ஏன் புத்தரை கொண்டு வந்து அணுகுண்டு சோதனை பண்றோம், வெடிக்கிறோம், எவ்வளவு ஒரு மோசமான ஒரு விஷயம். அதுக்கு ஒரு புத்தர் பேரை வச்சாங்க. அப்போ என்ன விஷயம் எனக்கு, it is a kind of observation. JK பொறுத்த வரைக்கும் அப்சர்வேஷன், கூர்ந்து கவனித்தல், அவதானித்தல்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அவதானிப்பது, யார் யாரை அவதானிப்பது, நான் என்னை நானே அவதானித்துக் கொள்வது. இது வந்து ஒரு ஆள் வந்து பண்ணாலே போதும், அவரால் வந்து பல பேரை வந்து மாற்ற முடியும் நம்புறாங்க. அது ஜேகே வந்து அப்படி ஓப்பனா சொல்லலை, ஆனால் அப்படி நடந்திருக்கிறது வந்து வரலாறு சொல்லுகிறது. ஜே கிருஷ்ணமூர்த்தி, அதாவது இந்திராகாந்தி அம்மையார் வந்து எமர்ஜென்சி பீரியட் வச்சிருந்தாங்க. ரொம்ப மோசமான சூழல், எல்லாருடைய உரிமைகளையும் பறிக்கப்பட்ட ஒரு சூழலாக இருந்தது காலகட்டம். அவங்க வந்து ஜேகே வந்து பார்க்கறாங்க, ஒரு நாள் வந்து பார்த்து உரையாடல் நடத்துறாங்க. ஜே கிருஷ்ணமூர்த்தியோட அவங்களுக்கு தொடர்பு இருக்கு. அவங்க அவர்கிட்ட அவர் இதை பத்தி விவாதிக்கிறார், உரையாடுகிறார். அடுத்த நாள் காலையில அவங்க வந்து அந்த எமர்ஜென்சியை வந்து வித்ட்ரா பண்ணிடுறாங்க. இது ஒரு தகவல் இருக்கிறது. எமர்ஜென்சியை வித்ட்ரா பண்ணதுக்கு முக்கியமான காரணம் ஜே கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு நபர் இப்படி தன்னைத்தானே வந்து செழுமைப்படுத்திக் கொண்ட, தன்னுடைய இருப்பை வந்து அன்பின் மூலமாக மட்டுமே மாற்றிக்கொண்ட ஒரு நபரால் வந்து ஒரு நாட்டினுடைய தலைவிதியை கூட மாற்றக்கூடிய சக்தி இருக்கும் என்று ஜே கே கருது சரியோ என்று எனக்கு இந்த சமயத்துல தோணுது.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.